ஹீரோயினை ரெண்டு பேரை பத்தி பேசுறாங்க ஒரு ஹீரோயினை நாம எல்லாரும் சேர்த்து சுருட்டி கட்டி பாம்பேக்கு தூக்கி அறிஞ்சிட்டோம் அதை கொண்டாந்து எதுக்கு இந்த படத்துல போட்டீங்க ஏற்கனவே பூட்ட கேஸ் அது அதை இந்த படத்துல போட்டு அது கூப்பிட்டா வரல கூப்பிட்டா வரல அப்புறம் போன் எடுக்கலன்னா அது வராதது தான் உங்களுக்கு வெற்றி சுமந்தாவோ சம்யுக்தா ரெண்டு பேரையும் தமிழ் படத்தால் யாரும் போடக்கூடாது நடித்த படத்துக்கே வரலன்னா இன்னொரு படத்தில் நடிக்க கூப்பிடலாமா மானமுள்ள தமிழன் படம் எடுத்தால் மரியாதை மிக்க தமிழன் படம் எடுத்தால் இந்த ரெண்டு பேரை போடவே கூடாது நான் பார்த்தேன் என் சங்கத்தை நான் இப்படி பயன்படுத்த விரும்பல எல்லாரையும் ஆனால் என் என் கெடுக்க நினைப்பவர்கள் வேதனைப்படுத்துபவர்கள் யாரும் வளரக்கூடாது இதோ ஒரு வடநாட்டு பெண் இந்தி பெண் அடுத்த படத்தில் நடிக்கப் போகிறார் ஆனால் அவர் வந்து அன்பு அழைப்பு ஏற்று என்ன அம்மன் கணிகா கனிகா மான் கணிகா மான் மானி போல மிக அழகிய மகள் யூ ஆர் அந்த பொண்ணுக்கு முதல்ல நான் தான் வணக்கம் நன்றி என்ற ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்கேன் ரெண்டுமே தமிழனின் உயிர் வார்த்தைகள் வர்றவங்களுக்கு மரியாதை செலுத்தி வணக்கம் செய்த உதவிகளுக்கு நன்றி சொல்லி கடைசி நன்றி இந்த ரெண்டு வார்த்தை நான் முதல்ல சொன்னது காரணம் நீ வரும்போது வணக்கத்தோட தமிழகம் வா புரொடியூசர்களுக்கு நம்பிக்கையோடு கொள் அவர்களால் உயர் அவர்களுக்கு நன்றியோடு இதற்காக வணக்கம் நன்றி அந்த மாங்க்கு சொல்லி கொடுத்தேன் அருமை தம்பி திருமலை எடுத்த உடனே வேதனை குரலை கொட்டி தீர்த்தான் புரொடியூசர் இவ்வளவு காலம் எல்லாம் கட்டிட்டு இருக்குமே எவன் கேட்கிறான் புரொடியூசர் கேக்கிறான யாரையோ குறை சொல்றான் ப்ரொடியூசர் கேக்குறான ஒரு படம் புது முகமா போட்டு படம் எடுத்து ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு வருஷம் காத்திருந்து இருந்த ஒன்று நகைகளை வித்து வீடை வித்து எப்படியோ ப்ரொடியூசர் ரிலீஸ் பண்ணிட்டா அந்த படம் டைரக்டர் திறமையால வெற்றி பெற்று ஆனால் போற ப்ரொடியூசர் போற ஹீரோ கிட்ட போறான் இதுக்கு முன்னால புரொடியூசர் என்ன வேதனை கொடுத்தான் என்ன துரோகம் பண்ணா அது என் பொண்ணு தெரிய பார்க்கறது இல்ல ஹீரோக்கள் ஹிஸ்டரிய தெரிஞ்சுங்க புரொடியூசரை வாழ வச்சிருக்கானா அழிச்சிருக்கானா என்பதை தெரிந்து கொண்டு அவனை வளர விடுங்கள் நன்றி மறந்தவர்கள் நிறைய பேர் எல்லாரையும் சொல்லல எல்லா நடிகர்களையும் சொல்லல நன்றி உள்ளவர்கள் இருக்கிறார்கள் தன்னை வளர்த்து விட்ட புரொடியூசர் உன்னை ஹீரோவை போடும் போது கார்ல வந்திருப்பான் கோயம்புத்தூர்ல இருந்து படம் எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு கவர்மெண்ட் லஞ்சம் ஊழலற்ற கரைபடியான கரங்களுக்கு சொந்தக்காரரான அவருடைய ராணுவ அதிகாரி தந்தை பெற்றவன் இவன் தியாக உள்ளத்தோடு இந்த படம் வெற்றி பெறும் நீ வளருவாய் உன் பின்னால் பல தயாரிப்பாளர் வருவார்கள் தயாரிப்பாளருக்கு மரியாதை கொடுத்து நடந்து கொடு எல்லாரும் எம்ஜிஆர் போல வரணும் எம்ஜிஆர் போல வரணுங்கிறான் எடுத்தோடனே எம்ஜிஆர் போல சீப் மினிஸ்டர் ஆயிடும் எம்ஜிஆர் எடுத்தோடனே சீப் மினிஸ்டர் அவர் வாழ்க்கை வரலாறு என்ன நடிக்கணும் தெரியுமா அவர் பட்ட கஷ்டம் தெரியுமா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம சத்யா அம்மா இதை பெயரை கொண்டு அவங்க அம்மா சத்யா அந்த அம்மா ரெண்டு பிள்ளைகளை வைத்துக் கொண்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அழுதுகிட்டு இருக்கும் போது பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா நொய்யை கஞ்சிக்கு நொய் கொண்டு வந்து கொடுத்து அந்த நொய்யை கஞ்சியா காய்ச்சல் ரெண்டு குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க அப்படியெல்லாம் பிள்ளைகள் வளர்த்ததால் தான் எம்ஜிஆர் ஏழைகள் மீது இறக்கம் கொண்டார் நாம் பட்ட பட்னி யாரும் படக்கூடாது என்றார் அவர் எடுத்தாருன்னு சீப் மினிஸ்டர் விரும்பலை இப்போ பல பேர் பிள்ளைகளை நீ டாக்டராக வரணும் நீ வக்கீலாக வரணும் இன்ஜினியராக வரணும் நீ மனுஷனாக வரணும்னு முதல்ல கற்றுக்கொடுறா டாக்டர்லாம் வரட்டும் அப்புறம் அதை போல நடிகனே நீ சீப்பிஸ்டா வரணும்னு நினைக்கிறது எம்ஜிஆர் பார்த்து அவர் ஆரம்ப காலத்தை பட்ட கஷ்டத்தை யாராவது பட்டிருக்கிறீங்களா அவர் எத்தனை ப்ரொடியூசரை கைதூக்கி விட்டார் தெரியுமா உங்களுக்கு எத்தனை ஏழைகளை எத்தனை தாய்மார்களை அள்ளி கொடுத்தால் தெரியுமா அது தெரிஞ்சுக்காம உடனே வாங்க அரசியலுக்கு வாங்க நான் சொல்லல யாரையும் அந்த உரிமை எல்லாருக்கும் உண்டு ஆனால் எம்ஜிஆர் பேர் சொல்லிட்டு வராத நீ ஏன்னா எம்ஜிஆர்னா அதுல ஒரு ட்வெண்ட்டி நல்லது பண்ணிருக்கணும் ஏழைகளை காப்பாத்திருக்கணும் அவ்வளோ சேர்த்தாரு அவ்வளவு அள்ளி கொடுத்தாரு மிஞ்சி இருந்ததை யாரு விட்ட கொடுத்தார் அந்த ராமாவரம் தோட்டம் காது காலாரோ வாய்ப்பேசாதருக்கு அந்த ஜானகி அம்மாள் காலேஜ் எல்லாரும் ஏழை கொடுத்தார் ஒண்ணு ஒரு காசு விட்டுட்டு போற அதனால அந்த உள்ளத்தில் கொஞ்சம் நான் ஏன் எல்கிறேன் என்றால் சத்யா நீ எதிர்காலம் உனக்கு நன்றாக இருக்கிறது எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தா கூட அந்த சிரிப்பு சிந்திக்கிட்டே இருக்கும் சிரிப்பு சிந்திக்கிட்டே இருக்கும் சும்மா அப்படியே அப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்க அவர் எந்த போட்டோ பாருங்க நான் நேரில் பார்த்துருக்கேன் அவர்கிட்ட சிரிக்க மாட்டார் ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருப்பார் அதில் எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எனக்கு தெரியுது சத்யாவுடைய சாலை கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் போதும் அதை வளர்த்துக்கும் ஒரு ரெண்டு வகை நீ கோவுது இல்லை உனக்கு வாழ்க்கை இருக்கிறது வெற்றி இருக்கிறது வெற்றி வந்தால் வா ஜி ஆர் போல ஏழைகளுக்கு உதவி செய் நீ ஐம்பது லட்சம் வாங்கினா இருபது லட்சம் ஏழை செல்ல அந்த இருபது லட்சம் திரும்பி உனக்கு வரும் அந்த ஏழை கொடுப்பான் படம் பார்ப்பான் இவன் இந்த இரவுங்க தெரியல அது கொண்டு போய் அடிக்கி உள்ளே வச்சிடுறான் ரூமில் அதில் கொஞ்சம் ஏழை கொடுத்தேன் வச்சுங்க அந்த ஏழைங்க எல்லாம் ஏழைங்க சொல்லி படம் பார்க்க வைப்பாங்க உன் வசூல் ஏறும் இன்னைக்கு இரநூறு கோடி நூறு முந்நூறு கோடி வாங்குகிறவன்லாம் எப்படி வளர்ந்தாங்க ஆனால் கொடுத்தது குறைவு மக்கள் வந்து எடுத்தது அதிகம் நான் ஒன்று நினைச்சேன் சத்தியமா என்ன தாய் எனக்கு தெய்வம் முதல்ல என் தாய் தான் அந்த தாய் மீது சத்தியமாக சொல்ற வரும்போது இப்போ விஜய் ஒரு தலைவர் ஆயிட்டார் கட்சி போறார் இன்னும் ஒரு படம் தான் நடிப்பேன்றார் சரி அது அவருஷ்டம் நான் பல பேட்டியில சொல்லியிருக்கேன் வருஷத்துக்கு ஒரு படமாவது விஜய் நடிக்கணும் இல்லைன்னா மக்கள் மறந்துடுவாங்க தலைவர் என்பது வேறு நடிகர் என்பது வேறு அந்த அக்கறையில் அவர் ஒரு படம் நடிக்கணும்னு இப்போ வேண்டுகோள வைக்கிற அந்த விஜய் இடம் காலி எல்லாம் சொன்னாங்களே எம்ஜிஆர்ல ஜெயலலிதா இல்ல வெற்றிடம் வெற்றிடம் இந்த மு க ஸ்டாலின் தளபதி வந்தார் வெற்றிடத்தை நிரப்பிட்டார் இந்த பக்கம் எடப்பாடி நிரப்பிட்டார் அதனால இடம் வெற்றிடம் என்பதே இல்லை விஜய்க்கு பிறகு ஏன் இந்த சத்தியா வரக்கூடாது எண்ணூத்தர சத்தியமா எங்க அம்மா சாட்சியா நான் நினைச்சுட்டு வந்தேன் எங்கள் அம்மா நான் இருக்குதான் எங்கள் அம்மா தவிர எனக்கு தெய்வம் கிடையாது அந்த சக்தியத்தை அம்மா மேல சத்தியமா சொல்லும் கடைசியில் பார்த்தா அது விஜய் சக்தியான்னு போட்டுருக்கான் இங்க வந்து பார்த்தா விஜய் அதில் இணைச்சிருக்கு விஜய் என்பது வெற்றி அந்த தம்பியும் பாவம் அவங்க அப்பா தயவுல கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தது நல்லா வந்தது வாழ்ந்தது இப்ப கட்சி வாழ்ந்து அது மக்கள் பார்த்து முடிவு பண்ணட்டும் நல்லதுனா ஏற்றுக்க போகிறாங்க இல்லைன்னா ஒதுக்க போகிறாங்க நீ மக்கள் மனதில் வாழ வேண்டும் பணம் ஒரு முக்கியம் அல்ல மக்களுடைய மனதிலே இடம் பெறு பணத்தில் மீது படுக்காதே மக்கள் இதயத்தில இரு அந்த மக்கள் உன்னை தூக்கி விடுவார்கள் அதுதான் எம்ஜிஆர் செய்த எல்லாமே பண்ண முடியாது எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாதிரி யாரும் பண்ணும் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் இப்பா இந்த மக்கள் உன்னை மறக்கவே மாட்டார்கள் நீ பெரிய ஹீரோ எல்லாம் இருக்குது உனக்கு பாடி லாங்குவேஜ் அழகு உடற்கட்டு எம்ஜிஆர் ஒரு தடவை நான் ஒரு கட்சியில் சேர்ந்தேன் அப்போ என் கூட நாலு பாக்ஸருங்க வந்தாங்க வேணாலப்பட்ட பாக்ஸர்ஸ் நான் ஒரு பாக்ஸரை உயிர் பேர் எம்ஜிஆர் ஐயா இவன் பாக்ஸர் ஐயா அப்படின்ன அப்படியே விட்டு நின்னார் நின்று டப்புனா அவன் தோலை தட்டுனாரு பிறகு கையை பிடிச்சார் அப்படி ஒரு அழுத்த அழுத்தினார் கை இரும்பு மாதிரி இருக்கும் இருக்கும் பார்த்துட்டு நல்லா பண்ண அப்படின்னா எம்ஜிஆர் சொன்ன உடனே அது போல இவன் இந்த உடற்கட்டுகள் எல்லாம் இப்படிப்பட்ட பிள்ளைகள்லாம் அவர் வளர்த்து விடுவார் எம்ஜிஆர் அவர் உடம்ப நல்லா வச்சுக்கணும் எல்லாருக்குமே உதவி பண்ணுவார் அதனால நீ நான் சில வழிகளை சொல்லியிருக்கேன் அப்துல் கலாம் சொன்னாங்க ஒரு கேள்வி கேட்டாங்க நீங்க செய்த சேவையிலேயே சாதனையில எது உயர்ந்தது அணுகுண்டு விழித்ததா ஜனாதிபதியா இருந்ததா இல்ல விஞ்ஞான கண்டுபிடிப்புகளா ராக்கெட் கண்டுபிடித்ததா எல்லாம் கேட்கும் போது அவர் சொன்னாரு இது எதுவுமே என்னுடைய சாதனையில் எனக்கு மகிழ்ச்சி தரல நான் ஐதராபாத்ல இருக்கிற மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இந்த போலியோ அட்டாக் ஆகிய குழந்தைகள் நடக்க முடியாமல்ல சின்ன சின்ன குழந்தைங்க அந்த குழந்தைகள் ஒரு மூணு கிலோ எடை உள்ள இரும்பு இந்த உபகரண காலில் கட்டுவாங்க பாருங்க அது நடக்கிறதுக்கு அது அப்போ ரெண்டரை கிலோ மூணு கிலோ அந்த குழந்தை அதையே இழுத்து தூக்க முடியாது அதை போய் பார்த்துட்டு வந்து பிளெயின் செய்கிற சில மெட்டீரியல்ஸ் லேஸாக இருக்குமா ஆனால் உறுதியாக இருக்குமா அதில் அந்த உபகரணம் செய்தார் காலில் நடக்கிறதுக்கு அது முந்நூறு ஐநூறு கிராம்குள்ள அது தான் நான் செய்ததிலே எனக்கு ஆத்ம திருப்தியை தருவதுன்னு அப்துல் சொன்னார் அணுகுண்டு வச்சு உலக புகழ் பெற்றார் ராக்கெட் கண்டுபிடிச்சு உலக புகழ் பெற்றார் ஜனாதிபதியாகி உலக புகழ் பெற்றார் இதெல்லாம் அவர் சாதனை இல்லையா இந்த ஓனமற்ற குழந்தை மன்னிக்கணும் மன்னிக்கணும் மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு அந்த கால் கவசம் செய்தார அதுதான் எனக்கு பெருமைன்னு சொன்ன அதே போல நீ இந்த ஏழைகளுக்கு உதவி செய்தால் அதுதான் உனக்கு பெருமை சேர்த்து வைக்கிற பணம் எதுவும் உதவி வராது செய்கிற சேவை வரும் நீ இன்னைக்கு ரொம்ப சுமைகளை தாங்கிட்ட இந்த படத்தில் நீ ஒரு ஹீரோவாக இல்லை ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் விட அதிகமாக கஷ்டத்தை சிலர் கொடுத்துட்டானுங்க துரோகிகள் நம்பி கேட்டான் இப்போ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கரெக்ட் பண்ணியிருக்கான் ஒரு ஹீரோ நீ இதுவரைக்கும் சுமைகளை சுமந்தால் இந்த படத்தின் மூலம் சுகம் உனக்கு வருகிறது தில் ராஜா வெல் ராஜா இனி வெல்லுவாய் இந்த படம் வெற்றி பெறும் இது ஒரு கமர்ஷியல் படம் வெங்கடேஷுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் இது உள்ள நடித்துள்ள அத்தனை பேரும் டெக்னிஷியன்ஸ் இசையமைப்பாளர் அத்தனை பேருமே மிகப்பெரிய வெற்றி பெற்று இந்த படம் இன்னைக்கு இப்ப நல்ல சின்ன படங்கள் எல்லாம் நல்ல பெருசா போகுது மக்கள் பார்க்குறாங்க இந்த பொண்ணு படம் பார்த்துட்டு வந்து அப்பா அந்த படம் பார்க்கணும் பெண்கள் சொல்றாங்க என்னன்னு தெரியல அவ்வளவு இயற்கையா இருக்குதான் சின்ன படம் இப்ப படங்களை மக்கள் பார்த்து சின்ன படம் பெரிய பத்தியெல்லாம் கவலைப்படல கதை நல்லா இருக்கா படம் நல்லா இருக்கா உட்கார்ந்து ரெண்டு மணி நேரம் பொழுதுபோகா அழகாக பார்த்துட்டு வர்றாங்க அதுல இது ஒரு வெற்றி படமாக ராஜா வெல்லும் வெல் சத்யா நன்றி வணக்கம்